கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார முதலிகள் அருள் செய்யப்பட்ட போற்றி பாடிய தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். அதுவும் உங்களை மாதிரி சிவத்தொண்டர்களோடு அடியேன் ஒவ்வொரு தடவை பேசும்பொழுது மானசீகமாக அந்த கோயிலுக்கு செல்லும் ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. அப்படி ஒரு அற்புத பயணம்தான். எந்த அளவு இந்த மானசீக பயணம் நிறைவடைகின்றதோ அதே அளவு ஒரு சில கோயில்களுக்கு கண்டிப்பாக போயிருப்போம். சிவபக்தர்கள்லாம் குறைஞ்சது 276ல் ஒரு 50வது போயிருப்பீங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கை லட்சியமாக அனைத்து ஆலயங்களிலும் எப்படி ஒரு வைணவர்கள் 108 திவ்ய தேசத்தையும் பார்ப்பாங்களோ அது மாதிரி சிவத்தொண்டர்கள் நாமும் இந்த ஆலயங்களை தரிசிக்க வேண்டும் என்று பெருமானிடமே விண்ணப்பிப்போம். ஏன்னா அவருடைய அருள் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. பணம் இருக்கலாம், நேரம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், ஆரோக்கியம் இருக்கலாம், ஆனால் திருவருள் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது. நம்ம தமிழ்நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, கொங்கு நாடு இப்படிலாம் பார்த்தோம். அந்த காலத்து சேர நாடு அதுவுமே பார்த்தீங்கன்னா தமிழகமாக இருந்தது. இப்போதான் பார்த்தீங்கன்னா நாடுகள் ஊர்கள்லாம் பிரிவுபட்டு ஒரு அரசியல் மாற்றங்கள்ல வரும்பொழுது கேரளான்னு தனி ஸ்டேட்டாக மாறி இருக்கு. அப்படி கேரள தேசத்தில் இருக்கும் ஒரே சிவாலயம் அதுதான் திரு அஞ்சைக்களம். அஞ்சை களத்தீஸ்வரர் ஆலயத்தை இப்ப நம்ம தரிசிக்க போகின்றோம். திருச்சூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளால போய் இறங்கிட்டோம்னா குருவாயூரும் போகலாம். அந்த திருச்சூர் அப்படின்ற அந்த ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 35-38 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் சுந்தரரால் போற்றப்படும் ஒரே கேரள தேசத்து தேவார பாடல் பெற்ற தலம் திரு அஞ்சைக்களம் வந்துடும். சுந்தரருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை கொடுத்தது இந்த அஞ்சை களத்தீஸ்வரர் ஆலயம். அம்பாள் உமையம்மை. கேரள தேசத்துல நிறைய பரிவார மூர்த்திகள் 20க்கும் மேற்பட்ட பிரகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில்னா திரு அஞ்சைக்களம். வேற கேரள தேசத்து கோயில்ல இவ்வளவு சன்னதிகள் கொண்ட திருவாரூர்லலாம் அது சர்வசாதாரணம் இங்க. ஆனா அங்க கேரளத்தில் இருக்கக்கூடிய பல சன்னதிகளோடு இருக்கக்கூடிய கோயில் என்றால் அது திரு அஞ்சைக்களம். சரி, இந்த ஆலயத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தில் மாலை வேளையில் தம்பதி பூஜைகள் இன்றும் விமரிசையா நடைபெறும். அந்த தம்பதி பூஜைகளில் நாம் கலந்து கொண்டு இரவு நேரத்து அர்த்த ஜாமம் பள்ளியறை பூஜையை பார்த்தால் அவ்வளவு விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். குடும்பத்தில் ஒற்றுமை, பிரிந்த தம்பதியர் சேருவார்கள், குடும்பத்தில் ரொம்ப அந்யோன்யம், வளம் எல்லாமே இருக்கும். அப்படி ஒரு ஆலயம்தான் திரு அஞ்சைக்களம்.
இந்த ஆலயத்தில் சுந்தரர் வாழ்க்கையில பெரிய விஷயம்னு சொன்னேன் இல்லையா? இன்னைக்கும் ஆடி சுவாதி சுந்தரருடைய குரு பூஜை தினத்திற்கு போனீர்கள் என்றால் அப்படி கொண்டாடுவார்கள். என்ன விஷயம் அப்படி நடந்தது? சுந்தரருக்கு இறைவன் தடுத்தாட்கொண்டது திருவெண்ணெய்நல்லூர். பரவையாரை சேர்த்து வைத்து திருத்தொண்டர் தொகையை பாட வைத்தது திருவாரூர். சங்கலி நாச்சியாரோடு சங்கலின்ற தொடர்பை ஏற்படுத்தியது திருவொற்றியூர். வெண்பாக்கத்தில் கம்பு தரார், இடக்கண் காஞ்சி, வலக்கண் மறுபடியும் திருவாரூர். இப்படி ஒரு ஒரு சில இடங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். திருநாவலூர் அவர் அவதரித்த இடம். திரு அஞ்சைக்களம் இங்கிருந்து தான் அவர் முக்தி கிடைக்க போகுது. இவர் சேரமான் பெருமான் கழறிற்றறிவார் அப்படின்னு பறவைகள் ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா நகைச்சுவை காட்சியா பார்த்திருப்போம். விலங்குகள் பறவைகள் பேசுறதெல்லாம் ஒரு நடிகருக்கு புரியும். இது வந்து நம்ம கழறிற்றறிவார்கிட்ட இருந்து எடுத்தது. இன்னைக்கு ஹாலிவுட்ல கூட அது மாதிரி ஒரு மூவி உண்டு. எல்லாத்துக்குமே முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சரித்திரம் பல விஷயங்களை சொல்லும். அப்படி சேரமான் பெருமான் என்பவர் மிக சிறந்த சிவபக்தர். விலங்குகள் பறவைகள் அதனுடைய பாஷைகள் புரிந்ததால் அதனுடைய துன்பத்தையும் ஒரு அரசராக இருந்து போற்றுவார். அவருக்கு கழறிற்றறிவார்னு பேர். அந்த சிவபக்தருக்கும் சுந்தரர் என்ற சிவபெருமானின் நட்பு கொண்ட இந்த பக்தருக்கும் ஒரு நட்பை உருவாக்கின்றார் இறைவன். ஏன் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி முதல் முதல்ல இவர்கள் இருவருக்கும் ஒரு அணுக்கமான நட்பு, ரொம்ப பிரியாத அளவு நட்பு. திருவாரூரிலிருந்து அடிக்கடி சேரமான் பெருமானோடு கொஞ்ச நாட்களை கழிப்பார். அதுபோல சேரமான் பெருமான் திருவாரூர் போய் சுந்தரரோட கொஞ்ச நாள் இருப்பார். அப்படி ஒரு நட்பு, அப்படி அவரோடு இருக்கின்றார். அன்று சேரமான் பெருமான் வேற இடத்துல இருக்கார். இவர் திரு அஞ்சைக்களம் கோயில்ல இருக்கும் பொழுது ரொம்ப உருகி வேண்டுகிறார் சுந்தரர், நான் வந்து அது கைலாயத்திலிருந்து உங்களுக்கு விபூதி கொடுக்கும் பணியை செய்தேன், உங்கள் கண்ணாடியிலிருந்து வந்த உருவம், செய்த பாவத்தால் பூமிக்கு வந்தேன், சங்கிலியார் பறவையார்னு அந்த இருவர் மீது ஆசைப்பட்டேன், அவர்களை திருமணம் செய்து கொண்டேன், அந்த வினை கழிந்தது, பாட்டே அர்ச்சனை ஆகும்னு சொல்லிட்டேன், தொண்டர்கள் யார் தொகைப்பாடி அதையும் காண்பித்தேன், இறைவா இன்னும் எவ்வளவு நாள் நான் உங்களை பிரிஞ்சு இந்த பூலோகத்துல இருக்கணும்னு கேட்கும் பொழுது சுவாமி அவருடைய யானையை அனுப்புகின்றார். இந்திர யானை ஐராவதம், இறைவனின் யானை ஐராவணம். அந்த யானையை அனுப்பி வா கைலாயத்துக்குன்னு கூப்பிடுறார். அப்படி அஞ்சைக்களம் அப்படின்ற இடத்திலிருந்து தான் தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன் வழிக்கே அப்படின்ற அழகான திருப்பாட்டு பாடி நிறைவான பதிகம் பாடி யானை மீது, அதுவும் இறைவன் அனுப்புறார். இப்ப பெரிய ஆள் ஒருத்தர் அவரோட காரே அனுப்புறாருன்னா அப்ப எவ்வளோ பெரிய ஆளா இருக்க முடியும். ஏன் அந்த கார் மரியாதை, யானை மரியாதைனா தொண்டர்களை போற்றியதால் அந்த மரியாதை சுந்தரருக்கு கிடைத்தது. இப்படி பதிகம் பாடி இந்த இடத்திலிருந்து கைலாயம் நோக்கி செல்கின்றார். ஏதோ ஒன்று உணர்த்த ஓடி வரார் இந்த கோயிலுக்கு சேரமான் பெருமான். அழுதுண்டே பார்க்கிறார், நண்பர் வந்து விட்டுட்டு அவர் மட்டும் கைலாயம் போறாரு யானை மேல அப்படின்னு தன்னுடைய குதிரை காதுல பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிய உடனே குதிரை பறக்க ஆரம்பிக்குது. இப்படி யானை மீது அமர்ந்து தானனை முன்படைத்தான் என்ற தன்னுடைய நிறைவு பதிகத்தை பாடி ஓடி போற ஒரு கண்ணுக்குட்டி பசுவை பார்த்து பாலுக்கு ஓடும் இல்லையா, அது மாதிரி போய் தன்னுடைய இருப்பிடமாம் கைலாயத்தையும் தன்னுடைய தலைவனாம் சிவபெருமானையும் சுந்தரமூர்த்தி நாயனார் அடைந்தார். அவருக்கு கைலாய அந்த ஒரு பிராப்தம் கிடைத்த இடம் திருஅஞ்சைக்களம். அவரால் சேரமான் பெருமானும் அவருக்கு முன்பு கைலாயத்தில் சேர்ந்து அவரும் இறைவன் முன்பு கைலாய உலா பாடுகின்றார். சரி, போற வழியில பாட்டு பாடுறார், அது எப்படி நமக்கு கிடைக்குது? மழை மூலமாக அஞ்சையப்பருக்கு அறிவிப்பதேன், மழை வந்து சேர்த்துதான் இந்த கோயில்ல. அப்படி கிடைத்த தலம். அதனால கேரள தேசம் சென்றால் நாம் சென்று பார்க்க வேண்டிய அற்புதமான ஒரே பாடல் பெற்ற தலம்தான் உமையம்மை உடனாய அஞ்சை களத்தீஸ்வரர் அஞ்சையப்பர் அப்படின்ற இந்த கேரள தேசத்து தலம். முடிஞ்சா ஆடி சுவாதி போயிட்டு வாங்க, ரொம்ப விமரிசையா சிவ அன்பர்கள் கொண்டாடுவார்கள். தம்பதி பூஜையை காணுங்கள், பள்ளியறை பூஜையை காணுங்கள். சிவா அனுபவம் பெற்று எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.